இப்போது விவசாயிகள் வந்து நெல் சாகுபடி பண்ணுறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து அதிகபட்சம் போனால் 30 மூட்டையிலேருந்து 40 மூட்டை தான் அவங்களால வந்து விளைச்சல் எடுக்க முடியுது. ஆனால் ஒரு ஏக்கருக்கு வந்து குறைச்சலாக 100 மூட்டை எடுக்க முடியும். அது எப்படி நம்மளால் ஏன் எடுக்க முடியலை அப்படின்னா ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன், கேட்டுங்க. நெல் வந்து எப்போதுமே அடியில் உள்ள வேர் மூலமாக உணவை வந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப குறைவு. 10% மட்டும் தான் எடுத்துக்கும். பாக்கி எல்லாமே காற்றிலிருந்து மட்டும்தான் அது வந்து உணவை எடுத்துக்கிட்டு நமக்கு நெல்லை வந்து அதிகமாக விளைச்சல் கொடுக்கும். அப்படின்னா இலை வழியாக உரத்தை மட்டும்தான் நிறையா கொடுக்கணும். வேர் வழியாக கொடுப்பது என்பது மகசூல் கொடுக்கறது கொடுக்க முடியாது. நீங்கள் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு 30 மூட்டை 35 மூட்டை மாவு கடிக்க முடியாது. அப்போது இலை வழி உரம் அப்படின்னு கொடுக்கணும். அப்போ எப்படி கொடுக்குறது அப்படின்னா, ஒன்று, நாற்று விட்டு 17வது நாள் அதை வந்து பயிர் அரிச்சிடணும். அரிச்சிக்கிட்டு இருக்கும்போது நட்டுக்கிட்டு இருக்கணும். ரெண்டு, நட்டு 10வது நாள்லேருந்து 7 நாளைக்கு ஒரு முறை ஒரு ஸ்ப்ரேயருக்கு 13 லிட்ரு ஒரு ஸ்ப்ரேயருக்கு 100 கிராம் டிஏபி, 100 கிராம் வந்து யூரியா, 100 கிராம் சிங்க் சல்பேட். இதை ஏக்கருக்கு 9 ஸ்ப்ரேயர் அப்படின்னா ஒரு மாவுக்கு வந்து 3 ஸ்ப்ரேயர் கணக்குக்கு ஈவினிங் 4 மணிக்கு பிறகு ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ 7 நாளைக்கு தொடர்ந்து 7 நாளைக்கு ஒரு தான் பண்ணிங்கன்னா, 7 முறை பண்ணிங்கன்னா 7 49 ப்ளஸ் நம்ம பயிரில் உள்ளது 17, 49 ஒரு 10 59, 66 நாள் ஆயிடுச்சு. அப்போது 66 நாளைக்கு பிறகு நெல்லுக்கு வந்து எந்த விதமான உணவும் தேவையில்லை. அது இல்லாமல் சூழ் வந்துடும். அது நெல் வந்து பெரிய அளவில் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் இலைவழி உரம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இலைவழியாக நான் சொன்ன உரத்தை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் வந்து அடி உரம் வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. தேவைன்னா கொஞ்சம் போட்டுருக்க, அது தப்பு கிடையாது. ஆனால் அதிகமாக ஏரில் இருந்து தான் அது வந்து அதிகமானது எடுத்துக்கும், இலைவழியாக தான் எடுத்துக்கும் அப்படிங்கிறத விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். ஏன் நம்மளுக்கெல்லாம் கற்பனை எல்லாம் என்ன இருக்குன்னா, எல்லாம் அடியில் உரம் மண்ணில் போட்டால் தான் வரும், மண்ணில் போட்டால் வரும் சொல்லி தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். அது அல்ல, எல்லாமே காற்று மூலமாக மட்டுமே, இலைவழியாக மட்டுமே தான் அது வந்து அதிகமான இனப்பெருக்கம் செய்வதற்கு தேவையான இதை வந்து நிறைய நெல்லை விளைவிக்கும் அப்படிங்கிறத விவசாயி புரிஞ்சுக்கணும்.